Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சின்ன மருமகள் சீரியலோட மே 26 இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழும் ஈஸ்வரியும் வந்து ராசாங்கத்தை வந்து இடம் மாற்றி வச்சிருக்கிறாங்கல்ல, அவன் எப்படியாவது வந்து அவனை கண்டுபிடிச்சி கொன்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வெறி பிடிச்சி சுற்றிட்டு இருக்கிறான். அங்கேயும் இங்கேயும் தேடினதில் மாட்டிக்கிட்டாங்கப்பா. ஸோ அவங்க இருந்த இடத்த கண்டுபிடிச்சி உள்ளே வந்து நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு ஏமாற்றி உள்ளே வந்துட்டு, நானும் அவர் மேலே பாசமாக தானே இருந்தேன், ஆனால் அவர் என் மேலே பாசம் காமிச்சினாரா அப்படின்ட்டு கொலை பண்ண வரான், குத்த வரான். அப்போ உள்ளே பூந்து அவள் படுத்துட்றா. அதாவது அவங்க மாமா மேலேயே வந்து அப்படியே ஃப்ளாட்டாக படுத்துட்றா. அவன் முதுகில் குத்த வரான், லைட்டாக கத்தி பட்டுருச்சு. இருந்தாலும் வந்து பின்னாடி இருந்து அவங்க அம்மா வந்து ஸ்டூலால் அடித்து அவனை படுக்க போட்டு, ஏன்டா எப்படா இப்படிலாம் உனக்கு பண்ண தோணுச்சு, அவர் உங்கள் மாமாடா, அவரை வந்து நீ கொலை பண்ண பார்க்குற, அவர் மேலே வந்து ஒரு நன்றி கடன் கூட வந்து ஒரு நன்றி உணர்வு இல்லையாடா, சின்ன வயசுலேருந்து அவரோட தயவில் தாண்டா நம்ம வாழ்ந்தோம், இப்படி நம்ம இந்த நிலைமையில இருக்கோம்னு காரணம் அவர் தாண்டான்ட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடிச்சு போட்டு மயக்கம் போட்டு விழுந்த அவனை வந்து பாத்ரூமில் போட்டு லாக் பண்ணிவிட்டு பழைய இடத்துலையே வந்து ஐசியூலேயே கொண்டு போய் வச்சிடுறாங்க ராசாங்கத்தை அப்படின்றக்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன ஆகுது, தமிழ் வந்து சொல்லிடுறா ஸ்ட்ரிக்டாக, இதுக்கப்புறம் அவன் இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது, அப்படி இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ராசாங்கத்தை கொலை செஞ்சது, அதாவது மாமாவை கொலை செஞ்சதை வந்து கொலை பண்ண செஞ்ச யோசிச்சதை வந்து நான் வந்து சொல்லிடுவேன் எல்லார்ட்டையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுறான் இருக்கேன். நான் எப்படியாவது அவனை அமுச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து காலையில் போய் மீட் பண்ணி, அதாவது லாக் பண்ணி வச்சுருந்தாங்கல்ல, அவனை காலையில் போதை தெரிஞ்சோடனே வந்து பேசி அவன் ஏன் அப்படி செஞ்சான் என்ன செஞ்சான்ட்டு அவனுக்கு ஒன்றுமே தெரியல, கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டோமான்ட்டு ச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து அவனே ஃபீல் பண்ணுறான் இருக்க. அந்த அவங்க அம்மா கையில் இருந்த நகையெல்லாம் வந்து வளையெல்லாம் கழட்டி கொடுத்து கிளம்பிடு, இதுக்கப்புறம் இந்த சைடே வந்துடாத, இல்லைன்னா வந்து உன் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அமுச்சு விட்டுறாங்கன்ட்டு இருக்க. ஸோ இதுக்கப்புறம் அவனோட பிரச்சனை இல்லைப்பா. ஈஸ்வரி என்ன நல்லவங்களாக மாறிட்டாங்களா இந்த ஒரு இன்சிடெண்ட்டில் வந்து தமிழ் ஹெல்ப் பண்ணதுக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் யாருக்கா பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.